தீபிக்கு பார்த்தீங்கன்னா செமஸ்டர் ப்ராக்டிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்பயுமே செவன் ஃபிஃப்டீனுக்கு வர பஸ் இந்த மந்த் எண்டு வரைக்குமே சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்துடும். அதனால் நானும் அத்தையும் ரொம்ப ஏர்லியாக எழுந்திரிச்சு இப்போ சமைக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி அவள் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு அவளுக்கு சாதம் கலரை கொஞ்சம் மிச்சம் வச்சு அதில் வந்து வரமிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் மூணுமே போட்டு நல்லா வதக்கிட்டு சாதம் போட்டு கிளறி கொடுத்துட்டேன். ரொம்ப ஏர்லியாக போகிறால கண்டிப்பாக பசிக்குன்னு இப்போ கொஞ்சம் நாளாக ஜூஸ் போட்டு கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாதுளம்பழ ஜூஸ் தான் வந்து போட்டு கொடுத்தேன். பொரியல் எப்பயும் போல தான், எண்ணெய் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதங்கினதும் காயும் போட்டு கொஞ்சம் வரமிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டேன். இப்போல்லாம் ஆறரைக்கே ஓரளவுக்கு சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. லேகன் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பலை. அவனுக்கான லஞ்ச் பாக்ஸ் வேலையுமே இல்லை. கார்டனில் கொய்யாக்காய் இருக்கான்னு பார்க்க போனோன்னா மேலே ஒரு காய் கிளி கொத்தி மறைஞ்சிருந்தது. கரெக்டாக என் கண்ணில் பட்டுச்சு. அந்த காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பறித்து லேகன் கொடுத்துட்டேன்.